எண்களை எழுத்தில் எழுதும் பொழுது இந்த மாதிரி தான் நிறைய பேர் எழுதுறாங்க. ஆனா இப்படி எழுதக்கூடாது, அது தப்பு. எப்படி எழுதணும் அப்படின்னா, இந்த தீ வர்ற இடங்கள்ல எல்லாம் தூ அப்படின்னு மாத்தினாலே இது சரியானதா மாறிடும். பாருங்க, தீ இடத்துல எல்லாம் தூ மாத்திருங்க. அதே மாதிரி ரி வர்ற இடங்கள்ல ரு மாத்தினாலே போதும், சொற்கள் சரியானதா மாறிடும். பாருங்க, இருபத்தி மூன்று இல்ல இருபத்து மூன்று, முப்பத்தி நான்கு இல்ல முப்பத்து நான்கு, ஐம்பத்தி ஆறு இல்ல ஐம்பத்து ஆறு, ஆயிரத்து நானூற்று இருபத்து ஐந்து. இதுதான் எண்களை எழுத்துல சரியான எழுதக்கூடிய முறை. மூன்று நான்கு இந்த சொற்கள் உயிர் மெய்யெழுத்துல தொடங்குறதுனால இந்த மாதிரி தனியா எழுதினாலே போதும். அதாவது இருபத்து மூன்று முப்பத்து நான்கு அப்படின்னு. ஆனா மீதமுள்ள சொற்கள்ல ஆறு இங்க உயிர் எழுத்துல தொடங்கியிருக்கு, எட்டு உயிர் எழுத்துல தொடங்கியிருக்கு. இப்படி இரண்டாவதா வரக்கூடிய சொல் உயிர் எழுத்துல தொடங்கினா அந்த சொற்களை சேர்த்து எழுதுனா சிறப்பானதா இருக்கும். ஐம்பத்து ஆறு அப்படின்னு தனியா எழுதுறதை விட ஐம்பத்தாறு என்று சேர்த்து எழுதுனா நல்லா இருக்கும். எழுபத்து எட்டு என்று எழுதுவதை விட எழுபத்தெட்டு என்று எழுதினா சிறப்பா இருக்கும். ஆயிரத்து நானூற்று இருபத்து ஐந்து என்று எழுதுவதை விட ஆயிரத்து நானூற்று இருபத்தைந்து என்று சேர்த்து எழுதுனா சிறப்பானதா இருக்கும். எப்படி எழுதுனா என்ன, நமக்கு புரிஞ்சா போதும்ல அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். இப்ப பாருங்க, இருபத்தி மூன்று அப்படின்னா இரு பத்தி மூன்று. இந்த இடத்துல பத்தி என்ற சொல் பேராகிராஃப் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பொருளும் தருது. இன்னும் கிண்டலா சொன்னா இரு பத்தி மூன்று, இரண்டு ஊதுபத்தி மூன்று அப்படிங்கிற பொருளா கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அதுவே இரு பத்து மூன்று அப்படின்னு நம்ம எழுதுனா இருபத்து மூன்றுல இரண்டு பத்தும் மூன்றும் இருக்கு அப்படிங்கிற சரியான பொருளை இந்த சொல் தருது.